திருச்சிற்றம்பலம். சிவசிவ. சிவனே செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் 53இல் கொன்றை மலர்கள் தழைத்தலாலும் பேராறாகிய கங்கை பெருக்கெடுத்தலாலும் இறைவனது திருமுடி கார்காலத்துக்கு ஒக்கும் என நயம்படச் சொன்னவர், இன்று சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் 54இல் இறைவனை வேடிக்கையாக ஒரு கேள்வி கேட்பதாக அமைத்திருப்பார். என்ன கேட்கிறார்னா, திருமாலை உன் ஒரு பாகத்தில் உடையவன் அல்லவா நீர், அவனுக்கு தெரியாமல் எப்படி எங்கே சென்று உம்மை ஒளித்து கொண்டீர் என்று நயமாக கேட்கக்கூடிய பாடல். அந்த பாடலை கேளுங்கள். கார் உருவ கண்டத்து எம் கண்ணுதலே எங்கொளித்தாய், ஓருருவாய் நின்னோடு உழிதருவான், நீர் உருவ மேகத்தால் செய்தனைய மேனியான், நின்னுடைய பாகத்தான் காணாமே பண்டு. காரைக்காலம்மையார் வேடிக்கையாக இறைவனை திருமால் காணாதபடி எங்கே போய் உன்னை ஒளித்து கொண்டாய் என்று கேட்கக்கூடிய பாடல் இது. இந்த பாட்டில் சுவாமி எப்படி விழிக்கிறார் பாருங்கள். முதலடியிலே கார் உருவ கண்டத்து எம் கண்ணுதலே, கார்மேகம் போல இருண்ட கண்டத்தை உடைய பெருமானே என்று சொல்கிறார். இந்த கரிய கண்டம் இறைவனின் கருணையை மட்டுமல்ல பேராற்றலையும் கிடைக்கக்கூடிய ஒரு அடையாளம் அல்லவா? இந்த பண்புகளை நினைத்தவராய்த்தான் அவர் காருருவ கண்டத்து என்கிறார். அம்மைக்கு எப்போதுமே இறைவனின் நீலகண்டத்து மீது ஒரு பயங்கரமான ஈர்ப்பு. அடுத்து சொல்கிறார், என் கண் உதலை என்கிறார். நெற்றியிலே கண்ணை உடையவனே. இந்த நெற்றிக்கண் இறைவனுக்கு மட்டுமே உடைய ஒரு தனிச்சிறப்பு. மற்ற தெய்வங்கள் யாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நெற்றிக்கண். இந்த நெற்றிக்கண்ணை அக்னி வடிவம் என்றும் சொல்வார்கள், ஞானக்கண் என்றும் சொல்வார்கள். ஞானம் ஆகிய அறிவு இருக்கும் இடத்தில்தான் கருணையும் இருக்கும். வள்ளுவ பெருமான் சொல்வார் அல்லவா, அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. மற்றவர்களின் நோயை பார்க்கும்போது தன்னுடைய நோய் தனக்கு நோய் வந்தது போல அதை தீர்க்க நாம் ஏதாவது செய்ய வேண்டுமல்லவா? ராமலிங்கடிகள் சொல்வார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று. வாடி நின்றால் மட்டும் போதாது, அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும் என்று. அதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார். அறிவினால் ஆகுவது உண்டோ, அறிவினால என்ன செய்யணும், அவனுடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆக அப்படித்தான் சிவனது நெற்றிக்கண்ணும் உயிர்களுடைய துன்பத்தை போக்க வல்லது. அதனால் அன்றோ தேவர்களாகிய உயிர்கூட்டங்களெல்லாம் சூரபத்மனால் துன்பப்பட்ட போது அவர்களை காப்பதற்காக திருமுருகனை அந்த நெற்றிக்கண்ணிலே திரு அவதாரம் செய்தவன் அல்லவா அவன். அந்த ஞானக்கண்ணிலிருந்து தோன்றியதனால்தான் முருகப்பெருமானை ஞானஸ்கந்தன் என்றும் ஞான பண்டிதன் என்றும் நாம் அழைக்கிறோம். அந்த அறிவானது, சிவனுடைய சிவ அறிவானது ஆழ்ந்தது, அகன்றது, கூறியது என்பதால் தான் வேல் வடிவமாக முருகப்பெருமானையும் நாம் வணங்குகிறோம். இந்த ஞானக்கண்ணானது ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். முருகப்பெருமானை ஆக்கியது போல துன்பங்கள், தவறான செய்திகளை கண்டால், செயல்களை கண்டால் அந்த நெற்றிக்கண் அவர்களை அழித்தும் விடும். அதற்கு உதாரணம் மன்மதன் தான். யோக நிலையிலே, நிட்டை நிலையிலே இருந்த சிவபெருமானை அவன் இடர் செய்ததால் அவன் என்ன பண்ணாரு? சிவபெருமான் நெற்றிக்கண்ணாலே அவனை அழித்து விட்டார். அந்த ஞானத்தின் முன் ஆசைகளெல்லாம் நில்லாது அவை பொசுங்கிவிடும் என்பதை காட்டவே நெற்றிக்கண்ணால் ஆசை என்பதை தோற்றுவித்த அந்த மன்மதனையே அவர் அழித்து விட்டார். அடுத்தது சொல்றாரு, காருருவ கண்டத்து எம் கண்ணுதலே எங்கொழித்தாய், எங்கே உன்னை ஒழித்து கொண்டாய் என்று கேட்டுவிட்டு, ஓருருவாய் நின்னோடு உளிதருவான். உன்னோடு உளி தருவான் என்றால் உன்னோடு எல்லா பக்கமும் உலாவி வரக்கூடியவன் என்கிறார். அது யாரு? திருமால். எப்போது இவரோடு உலாவினானாம் என்றால், இந்த தாருகாவன முனிவர்கள் அவர்களுக்கு ஒரு தவறான எண்ணம், வேள்வியே தங்களுக்கு எல்லாவற்றையும் தரும், அதனால் எங்களுக்கு கடவுள் என்று சிவபெருமான் யாரும் வேண்டாம் என கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். அவர்கள் ஆணவத்தை நீக்கி நல்வழிப்படுத்த திருவுளம் கொண்ட ஈசனார் திருமாலை மோகினி வேடம் போடச் செய்து தன்னோடு கூட்டிச் செல்வார். தானும் தன்னுடைய பேரழகு பொலியும் இளைஞனாக பிச்சாண்டர் வடிவத்திலே அந்த தாருகாவனம் செல்வார் அல்லவா? அந்த நிகழ்வைத்தான், புராண நிகழ்வைத்தான் நின்னோடு உளித்தருவான் என்று சொல்கிறார். ஓருருவாய் நமக்கு அற்புத திருவந்தாதியின் முதல்ல 41வது பாடலிலே அம்மை சொல்லியிருக்கிறாள், இறைவன் சங்கர நாராயணனாக காட்சியளிப்பவன் என்று. ஒரு பால் சிவனாகவும் ஒரு பால் திருமாலாகவும் காட்சியளிப்பவன் என்று சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட திருமால் அவர் எப்படி இருக்கிறாராம்? நீர் உருவ மேகத்தால் செய்தனைய மேனியனாம். நீர் உருவ மேகத்தால் என்றால் நீர் வடிவு கொண்ட கரிய மேகம். மேகங்களெல்லாம் நீரை உண்ட மேகங்கள் அல்லவா, கார்மேகங்கள். அந்த மேகத்தினுடைய வண்ணத்தை உடையவனாம். நம்முடைய குழந்தை கவிஞர் அழக வள்ளியப்பா பாடியிருப்பாரே ஒரு பஜன் பாடலிலே, கண்ணனெங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம் என்று. அப்படி கார்மேக வண்ணனாம் அவன். இன்னொரு விதமாக சொன்னால் நீர் உருவ மேகத்தால் என்றால் நீரின் உருவம் எதுன்னு கேட்டிங்கன்னா வெண்மை. ஒரு காலத்திலே திருமால் வெண்மையான நிறமாக இருந்தானாம். ஆனால் திருமால் பாற்கடலை கடைந்த போது உண்டான நஞ்சால் தான் அவன் கரியனானான் என்பதை நடனாஞ்சலி நூல் சொல்லும். கையினில் சங்கு போலும் கவின் நிறம், கையில் இருக்கக்கூடிய சங்கு போல வெண்மையான கவின் அழகான நிறமுடையவன். அது கரிந்து மாலும் ஒய்யென ஓட ஓட, கையினில் சங்கு போலும் கவின் நிறம் கரிந்து கருப்பாய் விஷத்தால மாலும் ஒய்யென ஓட ஓட உம்பரும் அவன் பின் ஓட வெய்ய வெவ்விடத்தை உண்டு விடமிசை கொம்பின் நாப்பண் ஐய இவ்வரசமன்றுள் ஆடும் முன் நடனம் வாழி என்று பாடியிருக்கும் அந்த பாடலிலே. அப்படிப்பட்ட திருமால் அந்த வண்ணம் உடையவன்.
அப்படிப்பட்ட மேனியான் நின்னுடைய பாகத்தான், நின்னை உன்னுடைய ஒரு பாகத்திலே அவன் வீற்றிருப்பவன். அப்படிப்பட்டவன் காணாமே பண்டு. பண்டு என்றால் இந்த திருமாலும் பிரம்மனும் அடிமுடி காணுவதற்காக சென்றார்களே அந்த நாளை சொல்கிறார் இங்கு. ஆக அந்த நாளிலே இருந்து இந்த நாள் வரை அவனை காண முடியாத படிக்கு நீ எங்கோ ஒளிந்து கொண்டாயல்லவா? அதனால் இந்த பாடலில் மிக அருமையாக கேட்கிறார். உன்னுடைய ஒரு பாகத்திலே இருக்கக்கூடிய திருமாலுக்கு தெரியாமல் நீ எங்கே சென்று ஒளிந்து கொண்டாய் என நயமாக கேட்கக்கூடிய அருமையான பாடல். திருச்சிற்றம்பலம்.